அன்பு கலந்த அன்பு வணக்கம். P G T R B Tamil மொழி தகுதித் தேர்வுக்கான ஆன்சர் கீ பார்க்க போகிறோம். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு எவ்வளோ விடை கரெக்டாக வந்திருக்கு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. முதல் கேள்வி பாருங்க. வீசு தென்றல், வீசு தென்றல் நன் வீசு தென்றல் வினைத்தொகை, நன்மொழிங்கிறது பண்பு தொகை, அண்ணன் தம்பி உண்மை தொகை. அப்போ அதுக்கான விடைங்கிறது பி தான் இதுக்கான சரியான விடை. அடுத்து பாருங்க, இல் நுழை கதிர் எனும் சொல்லின் பொருளை தேர்ந்தெடுக்க. இல்லத்துள் நுழையும் கதிரவனின் ஒளிக்கற்றை. அடுத்து பாருங்க, வானம் வசப்படும் என்று பிரபஞ்சனின் படைப்பு இது வரலாற்று புதினம். அடுத்தது பாருங்க, நெய்தல் நிலத்தவர், அதாவது நெய்தல் நிலத்தவர் சிறுபான்று படையில் பாணர்களை வரவேற்று அளித்த உணவாக சிறுபான்று படை குறிப்பிடும் உணவு குழல் மீன் கறி. அடுத்து பாருங்க, அரசனின் கல்வி வீரம் செல்வம் புகழ் கருணை பாடுவது பாடான் திணை. அடுத்தது பாருங்க, இந்த மாறன் ஒரு நாளும் நேரம் தவற மாட்டான். இது என்னது? இடவலு அமைதி. இடவலு அமைதி. இரங்கலும் இரங்கல் நிமித்தமும் உரிபொருளுக்குரிய திணை எது? நெய்தல் திணை. நெய்தல் திணை. அடுத்த கேள்வி பாருங்க, கொற்கையில் அரசனாகவும் புலவராகவும் இருந்தவர் அதிவீர பாண்டியன். அதுக்கப்புறம் பாருங்க, அதாவது பண்பு தொகை இதுல எது? செந்தி, செம்மை கூட்டல் செந்தின்னு சொல்லுவாங்க. புரிஞ்சா? அடுத்து பாருங்க, கோவலன் கண்ணகி கதையை கூறி அடியர் நீரே அருளுக என்று கூறியவர் யாரு? சீத்தலை சாத்தனார். அடுத்து பாருங்க, ஏற்பாடுங்கிறது ஞாயிறு மறையும் நேரம், அதாவது சூரியன் மறையும் நேரம் ஏற்பாடுன்னு சொல்லுவாங்க. அடுத்தது பாருங்க, அதாவது அகவற்பாவுக்கு பொருந்தாத நூல் எது? பொருந்தாத நூல் எதுனா நாலடியார். சரி, அதுக்கப்புறம் பாருங்க, அதே மாதிரி கண்ணிற்கு காட்சி தராமல் அரியானவாய் இறக்கும் மலர் வகை பலாமலர். அதுக்கப்புறம் பாருங்க, பொறுத்துக, அதாவது வந்து காலக்கணிதம் யாருங்க? கண்ணதாசன். இதை வச்சு கண்டுபிடிச்சோம்னா இதுக்கான விடைங்கிறது பி தான். காசி காண்டம்ங்கிறது அதிவீர பாண்டியன். அதுக்கப்புறம் இலைகளின் பெயரை குறிக்காத வேர் சொல் சொல்லை தேர்ந்தெடுக்கணும். இதில் வந்து தாழ் ஓலை தொகையெல்லாம் வந்து ஒன்று தான். குறிக்காத சொல் வந்து கழை. அதுக்கடுத்து அவன் கூற்று காரணம். இதில் வந்து இதுக்கு என்ன கூற்று காரணம் ரெண்டுமே வந்து தவறு. அதை மாற்றி மாற்றி உல்டாவாக கொடுத்துருக்காங்க. புரிஞ்சான்பா? அதாவது வந்து வாகைனா வெற்றி பெற்ற மாணவனுக்கு ரெண்டு பேர் போட்டுப்பட்டு அது வந்து தும்பைன்னு சொல்லுவாங்க. அடுத்து பாருங்க, உனக்கு பாடத் தெரியாது என்ற நூலை மையப்படுத்தி எழுதப்பட்டது கமாலயான். புரிஞ்சான்பா? அதுக்கப்புறம் பாருங்க, இதுக்கு பார்த்தீங்கன்னா மீனவன், அதாவது வந்து இவ்வழி பாண்டியன் வந்து யார் கூட மீனவன் சொல்லுவாங்க. சரியா? அடுத்து பாருங்க, கோபாலபுரத்து மக்கள்ங்கிறது விளிம்பு நிலை மக்களின் வாழ்க்கையை மையமாக கொண்டது. அதுக்கப்புறம் காலவள அமைதி, அமைச்சர் நாளை அமைச்சர் நாளை விழாவிற்கு வருகிறார். புரிஞ்சா? எதிர்மறை, அதாவது எதிர்மறை தொழிற்பெயர் இருந்ததுன்னா நடவாமை. வடமொழி கதையை தழுவி எழுத சொல் சிவக சிந்தாமணி. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா கூற்று ஒன்று சரி இரண்டு தவறு. அதாவது வந்து ஆசிரியப்பா ஏகாரத்தில் சிறப்பு. அதுக்கப்புறம் கலைஞர் எனும் சிறப்பு பெயர் பெற்ற இந்த தூக்கு மேடை நாடக பாராட்டு விழா. பொதுமொழியை தேர்வு செய்யணும் இதில் வேங்கை. அதுக்கப்புறம் பாவலர் திருவள்ளுவர் மெய்யர், அதாவது மெய்ப்பொருளுரை. வேம்பு அமங்குங்கிறது முத்துன்னு சொல்லுவாங்க. சங்ககால பெண்களைப் போலவே, அதை என்ன சொன்னால் பாரதியார் சொல்லியிருப்பார். விருந்தே புதுமை என்றவர் வந்து தொல்காப்பியர். அதுக்கப்புறம் விருந்தே புதுமை தொல்காப்பியர். ஓகேவா? அதுக்கப்புறம் பாருங்க, இந்த கேள்வி பாருங்க, தீண்டாமைக்கு எதிராக நாசிக் கோயிலில் நுழைவு போராட்டத்தை நடத்தியவர் அம்பேத்கர். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.